மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் நல்லிணக்கம் மற்றும் நன்றியுணர்வு நிறைந்த வளமான மற்றும் மகிழ்ச்சியான தைப்பொங்கல் திருநாள் செய்தி.
இந்த நாட்டு மக்களின் நற்பண்புகள், நல்லிணக்கம் மற்றும் சக வாழ்வு என்பவற்றை மேம்படுத்தி சமூக மாற்றத்திற்கான ஆரம்ப முயற்சியாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறைக்கான புதியொரு திசையின் தொடக்கமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சமயத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வரலாற்று ரீதியாக வேரூன்றிய ஆசிய மரபுகளில் மனிதனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான பிணைப்பு பிரிக்க முடியாதது. தைப்பொங்கல் தினத்தால் வெளிப்படுத்தப்படும் அந்த மரபுகள் இந்த திட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தைப்பொங்கல் கொண்டாட்டம் மக்களின் கலாச்சார வாழ்வில் புதிய நம்பிக்கைகளை கட்டியெழுப்புகிறது. நாட்டில் உருவாகியுள்ள புதிய உத்வேகத்துடன் இலங்கையர்களாகிய நாம் அனைவருக்கும் அழகான வாழ்க்கை என்ற நம்பிக்கையை நம் இதயங்களில் சுமந்து புத்தாண்டில் புதிய உற்சாகத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதற்காக சுற்றுச்சூழல் முன்னேற்றத்திற்கு உகந்த முன்னுரிமை அளிக்கும் ஒரு புதிய கலாச்சார நெறிமுறை இருப்பதை உருவாக்குவதன் மூலம் நிலையான அமைதி, நல்லிணக்கம் என்பவற்றை மேம்படுத்துவதற்கு தேவையான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் தலைமை பொறுப்பு மற்றும் பொறுப்புக்கூறலை நாங்கள் ஏற்கின்றோம். நாட்டிற்கும் மக்களுக்கும் பல நல்ல விடயங்களை நிறைவேற்ற உறுதி பூண்டு நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாங்கள் அந்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு மத்தியிலும் பின்வாங்காத துணிச்சலுடன் அசைக்க முடியாத உறுதியுடனும் நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளோம். இந்த நாட்டு மக்களின் முகங்களில் நீடித்த புன்னகையை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இந்த செயற்பாட்டில் புதிய அணுகுமுறைகளுடன் ஒற்றுமையுடனும் பங்கேற்புடனும் ஒன்றிணைய உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன். சுபமான ஆரம்பத்திற்கு இந்த பொங்கல் கொண்டாட்டம் பாரிய ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இலங்கை மற்றும் உலகளாவிய இந்து பக்தர்கள் அனைவருக்கும் நல்லிணக்கம் மற்றும் நன்றி உணர்வு நிறைந்த வளமான மற்றும் மகிழ்ச்சியான தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள் என தெரிவித்துள்ளார்.
பிரதமர் அலுவலகத்தில் தைப்பொங்கல் தின கொண்டாட்டம்.
உழவர் திருநாளான பாரம்பரிய தைப்பொங்கல் பண்டிகைக்கான சடங்குகள் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் ஜனவரி 14ஆம் தேதி பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பொங்கல் பொங்குதல் உள்ளிட்ட பாரம்பரிய சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழா கொண்டாடப்பட்டது. இங்கு பிரதமர் அலுவலக அதிகாரிகளால் பல நடன மற்றும் பாடல் நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன.
இந்த நிகழ்வில் மீன்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி மற்றும் பிரதமர் அலுவலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை ஒருவரை ஒருவர் மதித்தல் மற்றும் மற்றவர்களின் மதம், கலாச்சார உரிமைகளை மதிக்கும் விசேட மனித பண்புகள் மற்றும் நல்லிணக்கத்தில் பூரணமடைந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு இந்த தைப்பொங்கல் தினத்தில் நாம் மீண்டும் ஒரு முறை உறுதி கொள்வோம் என பிரதமர் தெரிவித்துள்ளார். தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் இலங்கை வாழ் மற்றும் உலக வாழ் tamil சமூகத்தின் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும் மகிழ்ச்சியான தைப்பொங்கல் தினமாக இன்றைய தினம் அமைய வேண்டும் என மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றேன் என அவர் தெரிவித்திருந்தார்.
சீனா சென்றடைந்த ஜனாதிபதிக்கு இராணுவ மரியாதையுடன் வரவேற்பு.
சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று சீன நேரப்படி காலை 10:25 மணியளவில் சீனாவின் பெய்ஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடொன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பயணித்த பாதையின் இருமருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல களப்பணிகளிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட திட்டமிடப்பட்டுள்ளன. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜென்ஹோங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்றிருந்தனர்.
யாழ் மண்ணின் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதி போன்று அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். திருமலையில் கையெழுத்து போராட்டம்.
பல வருடங்களாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரிய கையெழுத்து போராட்டமானது போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் திருகோணமலை சிவன் கோயிலடிக்கு முன்பாக நேற்று இடம்பெற்றது. இதில் பலரும் கலந்து கொண்டு கையெழுத்துக்களை இட்டதுடன் குறித்த கையெழுத்து போராட்டமானது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஏற்பாட்டு குழுவினர் தெரிவித்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த ராவணசேனா அமைப்பின் தலைவர் கு செந்தூரன், அரசியல் கைதிகள் பல வருட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் விசாரணைகள் ஊடாக பலரும் விடுவிக்கப்பட்டு மீண்டும் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை புதிய அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும். tamil மக்களின் குரலை கேட்டு அரசாங்கம் செவிசாய்த்து உடனடியாக விடுதலை செய்ய கோரியே இந்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். 5 ஆண்டுகள் தொடக்கம் 30 ஆண்டுகள் வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை இந்த அரசாங்கம் சுதந்திர தினத்தன்றாவது விடுதலை செய்ய வேண்டும். ஜனாதிபதி யாழ் மண்ணில் வைத்து தேர்தலின் போது வாக்குறுதி அளித்ததை போன்று பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என ஜனாதிபதி மற்றும் நீதியமைச்சர் ஆகியோரிடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கோரிக்கையை சட்டமா அதிபர், நீதியமைச்சர், ஜனாதிபதி ஆகியோரிடம் கையளிக்க உள்ளதாகவும் ராவணசேனா அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சி தலைவர் பங்கேற்ற தைப்பொங்கல் கொண்டாட்டம்.
tamil மக்களால் மிகுந்த பக்தியுடனும் உற்சவத்துடனும் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாசா தலைமையில் இன்று பொங்கல் தின கொண்டாட்ட நிகழ்வொன்று colombo பம்பலப்பிட்டி கதிரேசன் வஜ்ர பிள்ளையார் ஆலயத்தில் வெகு விமரிசையாக இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் சிங்கள மற்றும் tamil அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பெருமளவானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். தைப்பொங்கல் என்கிற அறுவடை திருவிழா உலகெங்கிலும் உள்ள tamil மக்களால் கொண்டாடப்படும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாகும். மரபு ரீதியாக அறுவடை காலத்தில் கொண்டாடப்படும் இந்த விழா நன்றி உணர்வு மற்றும் செழிப்புடன் தொடர்புடையது. தைப்பொங்கலின் உண்மையான பொருளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது தைப்பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்தார். விவசாய வாழ்க்கை முறையில் ஒருவரின் பொருளாதாரத்தையும் வாழ்க்கையையும் வலுப்படுத்தி பயிர்களை செழிப்பாக்க உதவிய சூரியன், மழை, இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் நன்றி செலுத்துதல் என்ற பெரிய பாடம் கற்பிக்கப்படுகிறது. இதனை எதிர்கால சமுதாயத்தில் முறையாக உள்வாங்குவது நமது பொறுப்பாகும். ஒரு நாட்டின் மக்களுக்கான பொறுப்பை ஏற்றுள்ள ஆளும் கட்சிக்கு பொதுமக்களின் பொறுப்புகளை நிறைவேற்றுவது என்பது அந்த அதிகாரத்தை வழங்கிய மக்களுக்கு செலுத்தப்படும் நன்றி மற்றும் பொறுப்புணர்வின் வெளிப்பாடாகும் என்பதை தைப்பொங்கல் விழாவின் உட்பொருளை சரியாக புரிந்து கொள்வதன் மூலம் உணரலாம். ஆரம்பத்தில் விவசாய சமூகத்திற்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்த இந்த விழா இன்று இன மத வேறுபாடுகளை கடந்து அனைத்து tamil மக்களின் தேசிய விழாவாக மாறியுள்ளது. பல்மத, பல்லின, பல்மொழி சமூகம் கொண்ட நமது தாய்நாட்டில் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையை ஊக்குவிக்கும் மற்றுமொரு தேசிய விழாவாக தைப்பொங்கல் விழாவை ஒன்றிணைத்து கொண்டாடப்படுவது நமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்க உதவும். 1000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்ட தைப்பொங்கல் விழாவை கொண்டாடும் இலங்கை வாழ் சகோதர சகோதரிகளுக்கும் பெரும் மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் தங்கியிருக்கிற அகதிகள் தாயகம் திரும்ப விரைவில் நடவடிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நம்பிக்கை.
வடக்கு கிழக்கில் குடிப்பெரம்பலை மாற்றும் செயற்பாடுகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் தங்கியிருக்கின்ற அகதிகள் தாயகம் திரும்புவது அவசியமாகும் என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த சாணக்கியன் எம்பி அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் ப. கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஐநா அகதிகள் நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடிய போதே இவ்வாறு கூறியுள்ளார். தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீண்டும் அவர்களின் தாயகத்துக்கு அழைத்து வந்து மீள்குடியேற்றம் செய்வதற்கான முன்னோடி திட்டம் ஒன்று விரைவில் முன்னெடுக்கப்படவுள்ளது. எனினும் அவர்களை ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கு மீள அழைத்து வரும்போது அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட இதர விடயங்களை முன்னெடுப்பதில் சிக்கலான நிலைமைகள் உள்ளமையால் முன்னோடி திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது பொருத்தமானது என்று கருதுவதாகவும் சாணக்கியன் கூறியுள்ளார். வடக்கு கிழக்கிலிருந்து அசாதாரண சூழல்களில் வெளியேறிச் சென்றிருந்த tamil மக்கள் தமிழகத்தில் அகதிகளாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை அவர்களது சொந்த நிலங்களில் குடியேற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும். அதற்கு குறித்த அதிகாரிகள் சாதகமான சமிக்கையை வெளிப்படுத்திய நிலையில் வடக்கு அல்லது கிழக்கு மாகாணத்தின் குறித்த பகுதியொன்றில் 25 முதல் 30 குடும்பங்களை முதலில் தாயகத்துக்கு வரவழைத்து மீள்குடியேறி அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் யோசனைக்கும் சம்மதத்தினை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் விரைவாக முதற்கட்டமாக தமிழகத்திலிருந்து ஒரு தொகுதி குடும்பங்கள் அழைத்து வரப்படுவதற்கு எதிர்பார்ப்பதாக சாணக்கியன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழகம் முழுவதும் களைகட்டும் பொங்கல் கொண்டாட்டம்.
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் விழா மாநிலம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தை முதல் நாளான இன்று பொங்கல் பண்டிகையை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிகாலையிலேயே எழுந்து புதுக்கோலமிட்ட பெண்கள் குத்துவிளக்கேற்றி பொங்கல் வைத்தனர். சூரிய உதயத்திற்கு முன்பாக பொங்கி வந்த பொங்கலை குலவை போட்டு பெண்கள் வரவேற்றனர். தொடர்ந்து பச்சரிசி பொங்கல், காய்கறிகள், மஞ்சள் கிழங்கு, கரும்பு உள்ளிட்டவற்றை சூரிய பகவானுக்கு படையலிட்டு விவசாயம் செழிக்கவும் உலக நன்மைக்காகவும் பிரார்த்தனை செய்தனர்.
புதிய இந்தியாவின் தலைமைத்துவம் மற்றும் பொருளாதார வலிமைக்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. வெளியுறவு அமைச்சர் பெருமிதம்.
புதிய இந்தியாவின் தலைமைத்துவம் மற்றும் பொருளாதார வலிமைக்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். ஸ்பெயின் நாட்டிற்கும் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சுற்றுப்பயணம் சென்றுள்ளார். அந்நாட்டிற்கு அமைச்சராக ஜெய்சங்கர் செல்வது இதுதான் முதன்முறை. அங்கு சென்ற அவர் ஸ்பெயின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பாரை சந்தித்து பேசினார். அதைத் தொடர்ந்து இந்திய வம்சாவளியினர் கலந்து கொண்ட கூட்டத்திலும் பங்கேற்று பேசியுள்ளார். இந்தியாவின் வளர்ந்து வரும் உலகளாவிய அந்தஸ்து அனைவராலும் பார்க்கப்படுகிறது. இந்திய ஸ்பெயின் உறவுகள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளன.
ஸ்பெயின் உலகளாவிய தூதர்களிடம் உரையாற்ற ஒரு வெளிநாட்டு அரசு பிரதிநிதி அழைக்கப்பட்டது இதுவே முதல் முறை. தங்கள் நாட்டின் தூதர்கள் மத்தியில் உரையாற்றும்படி ஒரு நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் அழைக்கும் போது அது ஏன் என்று சிந்திக்க வேண்டியது அவசியம். இந்தியாவின் இன்றைய நிலைப்பாடு மிகவும் முக்கியமானது. இன்றைய உலகின் நிலைமையை பார்க்கும் போது அனைத்து நாடுகளும் இந்தியாவுடன் நல்ல உறவுகளை கொண்டிருப்பதுதான் தங்கள் நலன் என்று நினைக்கின்றன. நமது புதிய இந்தியா அதன் பொருளாதார வலிமை மற்றும் தலைமைத்துவம் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இன்று நாம் 5வது பெரிய பொருளாதாரமாக இருக்கின்றோம். 3வது பெரிய நாடாக இருக்க தயாராக இருக்கின்றோம். நமது நிலைப்பாடு, திறன்கள் மற்றும் யோசனைகள் காரணமாக உலகம் நம்மை அறிந்திருக்கிறது. இந்தியா இன்று உலகளாவிய உரையாடல்களுக்கு பங்களிப்பதாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைனுடன் பேசக்கூடிய நிலையில் மிக குறைவான நாடுகள் மட்டுமே உள்ளன. அதே போலத்தான் இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுடன் உறவு உள்ளது. குவாட் மற்றும் பிரிக்ஸ் உறுப்பினர்களாகவும் இந்தியா உள்ளது. பிரதமர் மோடியால் இரண்டையும் செய்ய முடிகின்றது என ஜெய்சங்கர் பேசியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இங்கிலாந்து மற்றும் ஈராக் இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம்.
மத்திய கிழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் லண்டனுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஈராக் பிரதமர் முகமது ஜியா அல் ஜூடானி பிரிட்டனுடன் இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்திலும் ஒரு மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடப் போவதாக தெரிவித்துள்ளார். காசாவில் ஈரானின் நட்பு நாடுகளான ஹமாஸ் சீரழிக்கப்பட்டதையும், லெபனானில் ஹிஸ்புல்லா தாக்கப்பட்டதையும், சிரியாவில் பசார் அல் அசாத் வெளியேற்றப்பட்டதையும் கண்ட பிராந்திய எழுச்சியின் காலகட்டத்தில் ஈராக் மீண்டும் ஒரு மோதல் மண்டலமாக மாறுவதை தவிர்க்க முயற்சிக்கிறது. இது நிச்சயமாக ஒரு முக்கியமான நேரம். இது இங்கிலாந்துடன் ஈராக்கின் உறவுகளின் பாதையை பொறுத்தவரை மற்றும் பிராந்திய சூழ்நிலையின் வளர்ச்சியின் விளைவாக கூடுதல் ஆலோசனைகள் தேவை என்று ஜியா அல் ஜூடானி தெரிவித்தார். இஸ்லாமிய அரசை எதிர்த்து போராட அமைக்கப்பட்ட அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி 2026 ஈராக்கில் அதன் பணிகளை முடிவுக்கு கொண்டு வரும் என்று கடந்த ஆண்டு அறிவித்த பிறகு இங்கிலாந்து மற்றும் ஈராக் இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் இருதரப்பு இராணுவ உறவுகளை வளர்க்கும் என்று ஜூடானி தெரிவித்துள்ளார்.
விவசாயத்தில் நவீனமாதலை எதிர்த்து 40 விவசாயிகள் சுட்டுக் கொலை. நைஜீரியாவில் சம்பவம்.
ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் உள்ள வடகிழக்கு பகுதியில் ஆயுதமேந்திய கும்பல்கள் செயற்பட்டு வருகின்றது. இவர்கள் மிகவும் பழமைவாதிகள். இவர்கள் மேற்கத்திய கலாச்சார தழுவலை கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். இவர்கள் விவசாயத்தில் நவீனமயமாதலை கொண்டு செயற்பட்டு வரும் விவசாயிகள் வசித்து வரும் கிராமத்துக்குள் புகுந்து அவ்வப்போது தாக்குதல் நடத்துவர். இதை அவர்கள் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அங்கு போர்னோ மாகாணத்தின் மோகுன்னோ கிராமத்துக்குள் நேற்று ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று புகுந்தது. அதன்பின் அவர்கள் அங்குள்ள விவசாயிகளை சரமாரியாக சுட்டு தாக்கினர். இந்த சம்பவத்தில் 40 விவசாயிகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அத்தோடு பலரும் காயமடைந்துள்ளனர்.
இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மெய்வெளி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துகள் உரித்தாகுக. வணக்கம்.